அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவினரோடும் திருவினரோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோடத்துல நாம் பலன் பார்க்கும் பொழுது நாம் எதிர்கொள்கின்ற ஒரு சில பிரச்சனைகளை பற்றி நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கடமைகளை பற்றி இப்போ வந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதென்ன முக்கியமான பதிவு அப்படின்னா, அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட மென்பொருள் நம்ம பயன்படுத்தும் பொழுது ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் பிறந்திருப்பாங்க, சரிங்களா? கொஞ்சம் வாலிப பருவம் வரும் பொழுது திருமணம் முடித்து எங்கே போயிருப்பாங்க அப்படின்னா வெளிநாடு போயிருப்பாங்க. வெளிநாட்டில் போய் ஒரு உதாரணமாக நாம் இன்னைக்கு வந்து கனடா அப்படிங்கிற ஒரு நாட்டை எடுத்துக்கிறோம், சரிங்களா? அந்த கனடாவில் வந்து அவங்க வந்து குடியுரிமை பெற்று அங்கே இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா அந்த குழந்தை சம்பந்தமான ஜாதக பதிவு நாம் பார்க்கும் பொழுது நாம் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிற வந்து நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். உதாரணமாக ஏதோ ஒரு ஜாதகத்தை எடுத்து போடணும், நம்ம உங்களுக்கு போட்டு சொல்லித்தரேன். உதாரணமாக நம்முடைய அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஒரு ஜோட மென்பொருள், சரிங்களா? நம்ம எல்லாருடைய ஃபோன்லையுமே நம்ம வச்சுருப்போம். இது வந்து என்னுடைய வீட்டு நம்பரு, சரிங்களா? அதில் வந்து நம்ம வந்து என்ன செய்வோம் அப்படின்னா இந்த அட்சயலக்கண பத்ததி அப்படின்னு இந்த மென்பொருள் வந்து வரும், சரிங்களா? அப்படி வரும் பொழுது நம்ம வந்து வெளிநாட்டில் பிறந்தவங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னோம்னா, முக்கியமாக நம்ம எந்தெந்த நாடு அப்படின்னு பார்த்தோம்னா America, Canada, London, German, France இப்படிப்பட்ட நாடுகளில் பிறந்தவங்களுக்கு நம்ம வந்து ஜாதகம் பார்க்கும் பொழுது கவனமாக இருக்கணும். என்ன கவனமாக இருக்கணும் அப்படின்னா, இப்போ பாருங்களேன், நம்மளுடைய ஃபோனில் வந்து ஜாதகம் அப்படின்னு ஃபீட் பண்ணி வரும் பொழுது இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் சூன் இருக்கு பாருங்களேன். அதாவது பேனா எங்கே இருக்குது? இந்த இருக்கு. இந்த டைம் சூன் அப்படின்னு போட்டிருக்கா. அதில் பாருங்க 5:30 போட்டிருக்கா. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய நேரம், அதாவது இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் 5:30. இது எப்படி கொண்டு வர்றாங்க அப்படின்னம்னா, நம்மளுடைய பூமி மண்டலம், பூமி வந்து ஒரு கோள், சரிங்களா? அதாவது கோள வடிவம். இதை வந்து நம்ம வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஒவ்வொரு நாடுகளுக்கும் யூனிவர்சல் டைம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர்றாங்க. அதாவது எந்த நாட்டில இருந்து பார்த்தாலும் ஒரே நேரத்தில் வெவ்வேறு நாடுகளுக்கு நம்ம நேரம் புரிகிறது. அப்புறம் அவங்க என்ன பண்றாங்கன்னா, பூமியில வந்து மத்திய இடத்த வந்து 0 பாயிண்ட் ஆரம்பிச்சாங்கன்னா வலது பக்கம் போற ஃபுல்லா +1 +2 +3 அப்படின்னு 12 வரைக்கும் வரும். இந்த பக்கத்துல பார்த்தீங்கன்னா -1 -2 -3 இப்படி போய்கிட்டே இருக்கும். அதாவது இதை வந்து ரெண்டு சமமாக பிரிக்கிறாங்க. +1ன்னு ஆரம்பிச்சு +12 வரைக்கும் வரும் கடைசி வரைக்கும். இங்க வந்து அதே மாதிரி -1ல ஆரம்பிச்சு -2 -3ன்னு -12 வரைக்கும் வரும். நம்ம வந்து கோடு போடலை, நீங்க புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அப்பனா இந்த இதுல இந்தியா அப்படிங்கிறது எங்க வருது அப்படின்னம்னா நம்மளுக்கு வந்து +5ல வரும்.
அப்படி இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து +5:30 இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் 5:30ன்னு இருக்கும். அப்படின்னா இந்த அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற இந்த மென்பொருளை நம்ம பயன்படுத்தும் பொழுது இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் IST அப்படின்னா 5:30 நம்ம வந்து கணக்கு பண்ணி வச்சிருக்கிறோம். சரிங்களா? இப்போ ஒரு நபருக்கு நம்ம வந்து ஜாதகம் ப்ரிடிக்ஷன் எடுக்கும் பொழுது இதில் வர்ற ஒரு சில நம்ம எப்படி இதை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு நான் விளக்குறேன் பாருங்களேன். கொஞ்சம் கிளாரிட்டி இல்லையோ, சரி புரிஞ்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ண போறோம்னா, உதாரணத்துக்கு என்னுடைய பேரை வந்து போட போகிறோம். இதை வந்து காளிமுத்து அப்படின்னு ஃபிட் பண்ண போகிறோம். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து எக்ஸ்ன்னு போடுறேன். சரிங்களா? இப்போ வந்து 18, அதாவது கேமரா கையில் வச்சோன்னா எனக்கு கொஞ்சம் தடுமாறுது, வேற ஒன்றும் இல்லை. 18/8/1977, அதாவது 18/8/1977. சரிங்களா? இந்த பாட்டு இருக்கு பாருங்களேன். கே காளிமுத்து 18/8/1977 இரவு 8 மணி 10 நிமிஷத்துக்கு கனடாவில் ஸ்கார்பாவ் அப்படிங்கிற இடத்துல பிறந்ததாக ஒரு உருவப்படுத்திக்கிறோம், ஒரு எடுத்துக்காட்டு. சரிங்களா? இதைத்தான் நான் எழுத போகிறேன். எனக்கு கொஞ்சம் தடுமாறுது, இது நினச்சிக்கிடாதீங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நேரத்தை வந்து பதிவிட போகிறோம். 08 சாரி 08 10 என்ன பண்ணுறோம், பிஎம் இங்கே என்ன பண்ணுறோம், ஆம்பளை பையன்தான். அப்புறம் இதை வந்து நான் இப்போ சப்மிட் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். சாரி, இது வந்து பெங்களூருக்கு போயிடுச்சு. இதில் வந்து நம்ம முதல்ல வரோம். இப்போ வந்து எக்ஸ்ன்னு கொடுத்தாச்சு. 18/8/1977, பிறந்த நேரம் வந்து 8 மணி 10 நிமிஷம் இரவில் இந்த பிளேஸ் அப்படிங்கிறத நம்ம ஓப்பன் பண்ணுறோம். சரிங்களா? அப்படி ஓப்பன் பண்ணும் பொழுது இங்கே வந்து நம்ம என்ன ஊரை தேர்ந்தெடுப்போம் அப்படின்னா, கனடாவில் நம்ம என்ன போட்டிருக்கோம், SCARBOROUGH Canada அப்படின்னு போட்டிருக்கோம். அப்படின்னா இங்கே வந்து நம்ம வந்து டைப் அடிப்போம். அப்படி தானே அடிப்போம். SCAR அப்புறம் அந்த வந்துருச்சு பார்த்தீங்கன்னா ஸ்கார்பவ் கனடான்னு வருது. அப்படின்னா இதை வந்து நான் தொடுறேன். தொட்டனையா அந்த ஊர் வந்து ஓப்பன் ஆகுது. சரிங்களா? இப்போ வந்து நான் வந்து கோ கொடுக்குறேன். இதான் நம்ம வழக்கமாக செய்வோம். நம்ம செய்கின்ற தப்பு என்னன்னா இப்படி தான் வரும். ஒருத்தவங்க வந்து என்ன கொடுக்குறாங்க, ஒரு குழந்தை வந்து பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பிறந்த டேட்டு, அதாவது காளிமுத்துங்கிற பிள்ளை 1977 8:10க்கு கனடால ஸ்கார்பரோ அப்படிங்கிற இடத்துல பிறந்திருக்காங்க அப்படின்னா நம்ம அந்த ஃபிட் பண்ணிவிடுவோம். ஃபிட் பண்ணோடனே அதுக்குரிய என்ன வந்துடும்னா அந்த லாங்கிடியூட் லாட்டிடியூட் டைம்ஸ் வந்துடுது. இங்கே வந்து -5 இருக்குது. சரிங்களா? இது வரைக்கும் நமக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ வந்து நம்ம வந்து என்ன செய்வோம், இங்கே வந்து வழக்கம் போல் இதை சப்மிட் கொடுப்போம். அப்படி கொடுத்தாங்க என்ன காமிக்குதுன்னா, சரிங்களா, இப்போ இது வந்து ஒரு குறிப்பு எடுத்துக்கிடுவோம். என்னன்னா பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது கும்பம், ஏஎல்பி லக்னம் என்ன போது கடகம், நட்சத்திர புள்ளி என்ன ஆயில்யம் 2 அப்படின்னு வருது. சரிங்களா? அதாவது இதுதான் நான் எழுதியிருக்கேன், பிறப்பு கால லக்னம் கும்பம், ஏஎல்பி லக்னம் கடகம், சரிங்களா, ஆயில்யம் 2, இது காமிக்குது. ஆனா இது வந்து கரெக்டா அப்படின்னா இல்லை. என்ன சார் எங்களுக்கு முன்னாடி தானே ஃபிட் பண்ணீங்க, கரெக்டாக தானே போட்டிருக்கீங்க, அது எப்படி தப்பு வரும் அப்படின்னா, பொதுவாக சரிங்களா, நம்ம இப்போ சொன்னோம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாடுகள், இது America, Canada, London, German, France, இப்படிப்பட்ட நாடுகள் நமக்கு இந்த மைனஸ் அப்படிங்கிறதெல்லாம் போகும் பொழுது பகல் நேர பொழுது அப்படிங்கிறதும் இரவு நேர பொழுது அப்படிங்கிறதும் கொஞ்சம் முன்ன பின்ன வருது, வேரியேஷன். அவ என்ன செய்வாங்கன்னா அந்த நாட்டுக்காரங்க வந்து அட்ஜஸ்ட் பண்றாங்க, ஒரு மணி நேரம் அட்ஜஸ்ட் பண்றாங்க, பிளஸ் ஆர் மைனஸ் பண்றாங்க. பொதுவாக இது எப்ப செய்யறாங்க அப்படின்னு நம்ம கேட்டுக்கிட்டோம் அப்படின்னோம்னா, நம்முடைய தமிழ் மாதத்துல பங்குனி மாதத்துல வருகின்ற கடைசி ஞாயிற்றுக்கிழமை, அப்படி இல்லைன்னா சித்திரை மாசத்துல வர்ற முதல் ஞாயிற்றுக்கிழமை வந்து முறைப்படியா அறிவிப்பு பண்ணி இதை வந்து அவங்க வந்து ஒரு மணி நேரம் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. இது எத்தனை மாசத்துக்கு இருக்கும் அப்புறம் தொடர்ந்து 7 மாதங்கள்ல இருந்து 8 மாதங்கள் இருக்கும் அந்த வெயில் காலங்கள். அப்புறம் வெயில் காலத்துல வந்து அவங்க வந்து நேர திருத்தம் பண்ணுவாங்க, மைனஸ் பண்ணுவாங்க, அதாவது எக்ஸ்ட்ரா 1 hour அவங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இதே மாதிரி பார்த்தீங்கன்னா திரும்ப இதை எப்ப சரி பண்ணுவாங்க அப்படின்னம்னா, நம்மளுக்கு வந்து ஐப்பசி மாத கடைசி ஞாயிற்றுக்கிழமை, அப்படி இல்லைன்னா கார்த்திகை மாதத்துல வர்ற முதல் ஞாயிற்றுக்கிழமைல திரும்ப அந்த இதை வந்து சரி பண்ணி முதல்ல இருந்த 5ங்கிறத கொண்டு வந்துருவாங்க. அப்பனா இந்த ஜாதகர் அப்படிங்கிறவரு வெயில் காலத்துல பிறந்திருக்கிறார். அதான் நம்ம என்ன சொன்னோம், பங்குனி மாச கடைசி ஞாயிற்றுக்கிழமை, சித்திரை மாசம் முதல் ஞாயிற்றுக்கிழமை அவங்க டைம்ஸ் வந்து மாத்திடுவாங்கன்னு சொல்றோம். இது வந்து 8ஆம் மாசம் பிறந்திருக்காங்க. அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, நமக்கு வந்து இந்த மே மாசம் பிறக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏப்ரல் கடைசி மே கடைசினா கூகுள்ல போய் அந்த வருஷத்துல அவங்க வந்து நேரம் வந்து குறைச்சிருக்கிறாங்களா, என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து மைனஸ் பண்ணிருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ண வேண்டியது நம்மளுடைய அஸ்ட்ராலஜரோட முதல் கடமை. சரிங்களா? ஏன் இதை சொல்றோம் அப்படின்னோம்னா, இப்ப பாருங்களேன், இதே தான் இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு என்ன புரிஞ்சுக்கிட்டோம், 8ஆம் மாசத்துல வெயில் காலம் நேரத்திற்கு ஆட்படுதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம் கனடாவில் பிறந்தவங்களுக்கு. அப்புறம் நம்ம முதல்ல நம்ம என்ன செய்யணும், ஃபோன் ஆப் எடுக்கணும். ஃப்ரண்ட் பேஜுக்கு வர்றோம். இதில் விருப்பத் தேர்வுகள் இருக்கு பாருங்க, இதை போய் தொடணும். தொட்டோம்னா இதில் வந்து பிளேஸ் அப்படின்ற பார்த்தீங்களா, இதில் வந்து பெங்களூர்னு வச்சுக்கலாம். இதை தொடணும். தொட்டுட்டு நான் என்ன செய்யணும் அப்படின்னா, நேராக அந்த பிளேஸ்ன்றத இதை தொடணும். இதை தொட்டுட்டு இப்போ நான் வந்து கனடா சொன்னேன் பார்த்தீங்களா, ஸ்கார் SCAR இந்த வந்துருச்சு. இதை வந்து நான் தொடணும். தொட்டுட்டு இதை வந்து கோ கொடுக்கணும். கொடுத்தோம்னா எனக்கு என்ன பேர் அது SCAR. அந்த நம்மளுடைய ஃபோன் ஆப்பில் முதல்ல வந்து அந்த பிளேஸ் வந்து மாறுது. மாறினையும் நான் என்ன பண்ணுறேன், இதை வந்து டிக்கு கொடுக்குறேன். இப்போ என்னுடைய ஃபோன் ஆப் வந்து எதற்கு தக்க மாறிக்கிடுச்சுன்னா அந்த நாட்டுக்கு தக்க மாறிக்கிடுச்சு. எந்த நாட்டுக்கு? இப்போ வந்து இந்தியா டைம் வராது, வெளிநாட்டு டைம் வந்துடும். சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப இப்போ வந்து நான் ஜாதத்துக்குள்ளே போகணும். போய் இப்போ என்ன பண்ணோம், காளிமுத்துன்னு தானே போடணும். உதாரணத்துக்கு நம்ம எக்ஸ்ன்னு போட்டிருக்கோம் முதல்ல ஒரு ஜாதகம். அதனால் இப்போ என்ன பண்ணால் XXX போடுறேன், 1 இல்லை XX, புரியணும்ல அதுக்காக போட்டுட்டு இப்போ என்ன போட்டிருக்கோம், கே காளிமுத்து 18/8/1977. சரிங்களா? அதே தான் ஃபிட் பண்ணுறோம். கொஞ்சம் தடுமாறுது ஃபோனை கையில் வச்சுக்கிட்டே அடிக்கிறதுனால. 18/8/1977. இப்போ டைம் எத்தனை மணிக்கு பிறந்திருக்கோம், 8 மணி 10 நிமிஷத்துக்கு இரவுல பிறந்திருக்கோம். சரிங்களா? அப்படின்னா 0 8 இங்கே 10 இங்கே வந்து PM. சரிங்களா? இந்த ஸ்கார்போங்கிறது கரெக்டு இருந்தாலும் அதை தொடணும். தொட்டு திரும்ப அதை அடிக்கணும். ஏன்னா எப்பயுமே எந்த ஒரு நம்ம அடிக்கிறோமோ அதை அடிக்கணும். அப்படின்னா SCAR இந்த வந்துருச்சு கனடா. அதை நான் தொட்டுக்கிட்டேன். தொட்டுட்டு இப்போ நான் கோ கொடுக்கணும். கொடுத்துட்டு நேராக சப்மிட் கொடுக்கக்கூடாது. ஆன் அப்படிங்கிறது இருக்குது. நம்ம ஏன் சப்மிட் கொடுக்கக்கூடாது அப்படின்னோம்னா, ஜாதகர் பிறந்தது 8ஆம் மாதம். நம்ம என்ன சொல்கிறோம், பங்குனி மாத கடைசி ஞாயிற்றுக்கிழமை, சித்திரை மாதம் ஃபர்ஸ்ட் ஞாயிற்றுக்கிழமைல நேர திருத்தம் அந்த நாட்டில் பண்ணிடுவாங்கன்னு சொல்கிறோம். 1 hour. அப்படின்னா இங்கே வந்து இந்த ஸ்கார்போ அப்படிங்க கரெக்டாக சொல்கிறேன்னா புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அந்த நாட்டுக்கு வந்து டைம் சோன் வந்து -5 இருக்கு. ஏன் -5 இருக்கு? நம்ம இங்கே பார்த்தோம்ல, பூமியில நடுமையத்திலேருந்து 0ல ஆரம்பிச்சு இங்கிட்டு உள்ள ஃபுல்லாக +1 +2 +3 போகும். இங்கிட்டு உள்ளலாம் -1 -2 -3 -4 -5 போகும். அப்போனா -5ங்கிற ஜூன்ல யார் இருக்கா? கனடாக்காரங்க இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த குழந்தை உதாரணமாக நாம் எடுத்துக்கிட்டது, சரிங்களா? அப்போனா 8ஆம் மாசம் இவங்க பிறந்திருக்காங்க அப்படின்னால நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னோம்னா ஒரு நிமிஷம் அட்ஜஸ்ட் பண்ணோம். ஏன் அந்த நாடு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா அந்த மாடிஃபை இருக்கா இதை தொடணும். தொட்டனையுமே லேசான காரில் தெரிஞ்சது இப்போ பிளாக்காக தெரிஞ்சிருச்சு. அப்புறம் இந்த 5ங்கிறத வந்து தொடுறோம். கரெக்டாக தொடுறேன்னா ஆமாம், தொட்டு அதை வந்து நான் வந்து என்ன செய்றேன், 4ன்னு மாத்துறேன். நல்லா பாருங்க, 1 hour, சரிங்களா? அப்போனா அது வந்து என்ன ஆயிடுதுன்னா -5ல இருந்தது -4க்கு மாறிக்கிடுது. இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னா நேராக சப்மிட் வரணும். இப்போ நான் சப்மிட் கொடுத்துட்டேன். இப்போ பாருங்க என்ன லக்கணம் வருது அப்படின்னா வழக்கம் போல கும்ப லக்கணம், பிறப்பு கால லக்கணம் கும்பம், அதுல மாற்றம் இல்லை. ஆனா அட்ச லக்கணம் என்ன போகுது அப்படின்னோம்னா ALP அப்படிங்கிறது எங்க வருதுன்னா ALP வந்து மிதுனமாகவும் நட்சத்திர புள்ளி என்ன போகுது, புனர்பூசம் 2. அப்புறம் நீங்க முதல்ல ப்ரெடிக்ஷன் எடுக்கிறப்ப நம்ம எழுதியிருக்கோம் பாருங்க. முதல்ல நம்ம எடுக்கிறப்ப எப்படி எடுத்தோம், அதாவது அந்த ஸ்கார்பரோ அப்படிங்கிற நாட்டுல மைனஸ் பண்ணாம பண்ணும் பொழுது நமக்கு என்ன வந்தது, ஆப்ல ஜென்ம லக்னம் கும்பம் தான், ஆனா ALP லக்னம் கடகம் ஆயிலம் 2. ஆயிலம் 2க்கு நீங்க பலன் சொன்னா மாட்டிக்கிடுவீங்க, பலன் வராது. ஆனா நம்ம நேரத்தை எடுத்தோம், இந்த 1 hour நம்ம சொன்னோம்னா டைம் அட்ஜஸ்ட்மெண்ட் இப்படி பண்ணும் பொழுது ஜென்ம லக்னம் கும்பம் தான், ஆனா அட்ச லக்னம் மிதுனமாகவும் புனர்பூசம் 2ஆம் வருது. அப்படின்னா புனர்பூசம் 2ங்கிறது குரு, ஆயில்யம் 2ங்கிறது புதன், ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்கு. அப்படின்னா ஆதிபத்திய தன்மையில லக்ன அடிப்படையில் எல்லாமே டோட்டலா பலன் வந்து பூஜ்ஜியம் ஆயிடும், சரிங்களா? அப்படின்னு ரொம்ப கவனமா இருக்கணும். இதை வந்து கிளாஸை சொல்லி கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அப்படி இல்லைன்னா வெளிநாட்டில் வாழ்கிற இந்தியர்கள் யாராக இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கேட்டுக்கோங்க. எனக்கு வந்து ஒரு கனடாவில் வாழ்கிற நம்மளோட ALP படித்த ஒரு இந்தியர் வந்து நமக்கு இதை சொல்லி கொடுத்தாங்க, சரிங்களா? அது உங்களுக்கு வந்து முதல்ல நன்றி சொல்கிறோம், மக்களுக்கு பயன்படணுங்கிறக்காக அதை சொல்கிறோம், சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப இன்னொரு ஒரு உதாரணமாக, சரிங்களா? இப்போ பாருங்களேன், இதே தான் இப்போ வந்து வெளியில் வர்றோம். இப்போ திரும்ப நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஜாதகம் அப்படின்னு போட போகிறோம். ஏன் போட போகிறோம் அப்படின்னா இப்போ வந்து முதல்ல 2x போட்டோமா, இப்போ XXX போட போகிறோம் ஒரு உதாரணத்துக்காக, அதாவது ஒரு வித்தியாசம் தெரியறதுக்காக. 1 2 3, சரிங்களா? அதே 18.
18ஆம் தேதி பிறந்திருக்காங்க. ஆனால் அவங்க பிறந்தது வந்து மார்ச் மாதம் பிறந்திருக்காங்க அப்படின்னா, அதாவது 18/3/1977 பிறந்திருக்காங்க. பிறந்த நேரம் வந்து அதே 8:10 இரவு தான் பிறந்திருக்காங்க. அதே நாட்டில் தான் பிறந்திருக்காங்க. ஸ்கார்ப்ரவ் அப்படின்னா SCAR இந்த வந்துருச்சு கனடா அப்படியே நம்ம தொட்டுட்டு இப்போ வந்து கோ கொடுத்தோம் அப்படின்னா இதில் வந்து நம்ம வந்து இந்த டைம்ஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ண தேவையில்லை. இப்போ பாருங்க, லேசான கலர்ல இருக்கு பாருங்க, லைட்டான கலர். இதுல வந்து மாடிஃபை பண்ண தேவையில்லை. ஏன்? மார்ச் மாதம் அப்படிங்கிறது அந்த -5ல தான் இருக்கு. அதாவது டைம் சோன் அப்படிங்கிறது வந்து உலகம் ஃபுல்லாக இருக்க ஒரே டைம் சோன். சரிங்களா? நமக்கு வந்து -5ல தான் இருக்குது. அப்போனா நம்ம என்ன சொல்றோம்? பங்குனி மாச கடைசி சித்திரை மாசம் முதல் ஞாயிறு தான் நேர திருத்தம் பண்றாங்க. 1 ஹவர் எக்ஸ்டெண்ட் பண்றாங்க, குறைக்கிறாங்க இல்லை கூட்டுறாங்க. சரிங்களா? இப்போ வந்து இவங்க வந்து குறைக்கிறாங்க. அப்போனா இப்போ உதாரணத்துக்கு இந்திய நேரம் இந்த போன்ல என்ன காமிக்குது? 9:51 இப்போ காமிக்குது. அப்படின்னா அவங்க ஒரு மணி நேரம் அட்ஜஸ்ட் பண்ணா காலையில 8:51ன்னு காமிக்கும். இதுதான் அந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசம். சரிங்களா? அதாவது ஃபோனில் வந்து கொஞ்சம் கிளாரிட்டி இல்லை, 9:52ன்னு காமிக்குது. சரிங்களா? 1 ஹவர் அட்ஜஸ்ட் பண்ணால் 8:52ன்னு காமிக்கும். அதாவது பகல் பொழுது கூட்டப்படும், இரவு பொழுது குறைக்கப்படும். சரிங்களா? அப்படி எடுத்துக்கோங்க. அப்படின்னா இங்கே வந்து நம்ம இதை அட்ஜஸ்ட் பண்ணணுமா, இந்த இடத்துல வந்து மாடிஃபை பண்ணணுமா அப்படின்னா கூடாது. நேராக சப்மிட்டு தான் வரணும். இப்போ வந்து என்ன ஆயிடுது அப்படின்னா பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது எங்கே போயிடுது? நம்மளுடைய கன்னி. அட்சய லக்னம் ALP எங்க போகுது? கும்பம். நட்சத்திர புள்ளி சதயம் 4. அப்படின்னா இது கரெக்டாக வரும். ஆனால் அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் நம்ம எந்த நாட்டுக்கு ஜாதகம் பார்க்குறோமோ அந்த நாட்டோட ஊரு நம்ம பேர்ல வர்ற மாதிரி வச்சுக்கணும். இந்த இருக்கு பார்த்தீங்களா, ஃபோன் ஆப்பில் வந்து இப்போ நான் மொத்தத்துக்கு வெளியில வர்றேன், வெளியில வந்துட்டேன். இது வந்து ஃபோன் ஆப்பு. இப்போ ஜாதகம்னு நான் ஒன்று போட போகிறேன். இப்போ பாருங்க, இந்த எங்க பிளேஸ் ஆஃப் பர்த்ன்னு இருக்கு பாருங்க, அதில் பாருங்க ஸ்கார்பாரோ அப்படின்னு போட்டிருக்கு. ஏன் அது போட்டிருக்கு? நான் வெளிநாட்டில் வாழ்கிற வெளிநாட்டுக்காரங்களுக்கு ஜாதகம் பார்க்கலாம் அந்த ஊர். சரிங்களா? இப்போ வந்து அவங்களுக்கு ஜாதகம் பார்த்து முடிச்சிட்டேன். நான் இந்தியாவில் இருக்க ஒரு கிளைண்ட் வந்து எனக்கு ஜாதகம் பார்க்க ஒரு ஜாதகம் கொடுக்குறாங்க. சரிங்களா? அப்போ நான் என்ன செய்யணும் அப்படின்னா அப்படியே இருந்து வெளியில வரணும். வந்துட்டு ஜாதகம் போட்டு விருப்பத்தேர்வு இருக்கா, இதை தொடணும். தொட்டு இந்த டிஃபால்ட் பிளேஸ் இருக்கா, இதை தொடணும். தொட்டு எனக்கு அதிகமான கிளைண்ட் வர்றது பெங்களூர். சரிங்களா? அதெல்லாம் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா பிளேஸுங்கிறத தொடுறேன். அதனால நான் என்ன பண்ணுறேன், பெங்களூர்னு அடிக்க போகிறேன். எந்த ஊராலும் வச்சுக்கலாம், சிவகாசியும் கூட போட்டுக்கலாம், அது நம்மளுடைய தனிப்பட்ட விஷயம். சரிங்களா? இந்த வந்துருச்சு.
இந்த ஆப் உருவாக்கப்பட்ட இடமும் பெங்களூர் தான். பெங்களூர்ல இருக்கிற நம்மளுடைய ஒரு தொழில்நுட்ப வல்லுநர் தான் இந்த ஆப் உருவாக்குனாரு. அதனால அவர் ஞாபகார்த்தமாகவே நம்ம பெங்களூர் வச்சுக்கிறோம். பெங்களூரும் போட்டாச்சு, ஓ கொடுத்தாச்சு, இங்கே வந்து டிக் கொடுக்குறோம். சரிங்களா? கொடுத்துட்டோமா? கொடுத்தாச்சு. இப்போ பாருங்க, இப்போ திரும்ப வந்து ஜாதகம் ஃப்ரண்ட்டுக்கு வந்தோம்னா என்னோட பேரில் பாருங்க, பிளேஸ் ஆஃப் பர்த்ங்கிற இடத்துல பெங்களூர்னு இருக்கு. எங்க இருங்க? இப்போ வந்து நான் இந்தியாவுக்குள்ள ஜாதகம் பார்க்கும் பொழுது பாருங்க, இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் 5:30ன்றது அது வந்து ப்ளஸ், அதனால ப்ளஸ்ன்னு போடலை, IST டைம்பாங்க, 5:30. சரிங்களா? இப்போ பெங்களூருக்கான லாங்கிடியூடு லாட்டிடியூடு வந்து இதில் ஏற்கனவே ஃபீட் ஆயிருக்கு. 77 35 12 58ன்னு இருக்கு. சரிங்களா? இப்படி தான். இப்போ வந்து உதாரணமாக சரிங்களா, இதே காளிமுத்து அப்படின்னு வரோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன பண்ணுறோம், இப்போ எக்ஸை வந்து 4 எக்ஸாக போட போகிறோம். 1 2 3 4. ஏன்னா இது வந்து நம்ம நாலாவது உதாரணம் போகிறோம். பிறந்தது எங்கே? 18/8/1977. சரிங்களா? 18/8/1977 நைட்டு 8 மணி 10 நிமிஷம் இரவுல. நம்ம சும்மா வித்தியாசமாக போடுறோம், ஏன் ஜாதகம் இல்லை. சரிங்களா? இவர் எங்கே பிறந்தாரு? சென்னையில் பிறந்தான்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், சென்னை CHE இன்னொரு எண் பண்ணுமா, NN இந்த வந்துருச்சு, தொடுறோம். இப்போ கோ கொடுக்குறோம். இப்போ என்ன பண்ணுறோம், இந்த 4x போட்டிருக்கோமா, 18/8/1977 8:10க்கு இரவுல பிறந்திருக்காரு, சென்னையில், ஆண். சரிங்களா? இதுக்கு இங்கே ஒரு தொட்டுக்கிடுவோம், PM போட்டுக்கிடுவோம். சரிங்களா? நான் தொட்டேனான்னு தெரியல. அப்புறம் அங்கே பாருங்க, சென்னையோட லாண்டிடியூட் என்ன வந்துடுது, ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆகிடுது, 80ன்னு மாறிட்டது. பெங்களூருக்கு வந்து வேற இருந்தது பார்த்தீங்களா? இப்போ இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் வந்து IST 5:30. எதையும் நம்ம தொடத்தல, நேராக சப்மிட் வர்றோம். இப்போ ஜாதகம் ஓப்பன் ஆயிடுச்சு. அப்படின்னா இந்த ஜாதகருக்கு பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது மீனம், அட்சய லக்னம் அப்படிங்கிறது கடகம், ஆயில்யம் 3. சரிங்களா? வித்தியாசத்தை பார்த்துக்கிட்டீங்களா? அப்படின்னா ஒரு ஜாதகத்தை நாம் வாங்கி பலன் எடுக்கும் பொழுது, முக்கியமாக வெளிநாட்டில் பிறந்தவர்களுக்கு ஜாதகம் பார்க்கும் பொழுது நாம் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன அப்படின்னா, வெளிநாட்டுக்காரங்களை ஜாதகம் பார்க்க போறோம்னா முதல்ல வந்து ஜாதகத்தை தொடுறோம். சாரி, முதல்ல என்ன பண்றோம், விருப்ப தேர்வுகளுக்குள்ள போறோம். அந்த தேர்வுல போய் டிஃபால்ட் பேச தொடணும். தொட்டு அந்த நாட்டு பேரை அடிச்சு முதல்ல வந்து டிக் கொடுக்கணும். கொடுத்ததுக்கு அப்புறம் அது வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கணும். எப்படி இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னோம்னா, அது வந்து நம்ம சொன்ன மாதிரி பங்குனி மாதத்துல இருக்கிறாங்களா, சித்திரை மாசத்துல பிறந்தாங்களா, குளிர் காலத்துல பிறந்தாங்களா, அவங்க பார்த்துக்கிட்டு நேரம் வந்து குறைக்கப்பட்டிருக்கிறதா கூட்டப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறத கூகுளில் போய் அந்த வருஷத்தை போட்டு அந்த மாசத்தை போட்டு நம்ம கேட்டோம்னா அது வந்து சொல்லும். அதன்படி நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இல்லையா அந்த கிளைண்ட்டுடையே ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் அந்த குழந்தை பிறக்கும் பொழுது நேரத்தை கூட்டினாங்களா குறைச்சாங்களா, எதுனாலும் 1 hour தான், சரிங்களா? கூட்டுவாங்க இல்லை குறைப்பாங்க. அப்போ நம்ம கேட்கும் பொழுது அவங்க அதை பதில் சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில் நம்ம ஃபோனில் அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு நம்ம ஜாதகம் ப்ரெடிக்ஷன் பார்க்கும் பொழுது ஜாதகம் துல்லிதமாக வரும். சரிங்களா? கொஞ்சம் 11 மணி நேரம் வீடியோ போட்டு பாருங்க, நமக்கு பலன் எடுக்க புரியும். அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட மென்பொருள் அனைத்து விஷயத்திற்குமே பயன்படுது அப்படிங்கிறத இந்த நேரத்தில் உணர வைக்கிறது. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். நம்ம சேனலுக்கு கொஞ்சம் வீடியோஸ் வரும், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் பப்ளிக்ல உட்காந்து எடுத்துட்டு இருக்கேன், அதனால ஃபோன் வந்து கிளாரிட்டி கம்மியாக இருக்கு. ஒருவேளை பிடிச்சிட்டே எழுதுறதுனால கொஞ்சம் ஷேக்கிங் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க. நன்றி.